வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். இன்றைக்கி நம்ம கிராமவனம் சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் ஒரு மாத குஞ்சுகளுக்கு முக்கியமாக இந்த மழை காலத்தில் என்ன பிரச்சனை வரும், அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணைகளை வச்சுருக்க நண்பர்கள் எல்லாருமே வந்து கேட்டிங்கன்னா, ஒரு பண்ணையில் வந்து ஒரு கோழிக்கு நோய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய முதல் கேள்வியாக இருக்குது. ஸோ ஏன் அந்த நோய் வந்தது அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறதே கிடையாதுங்க. ஸோ அது என்னைக்கு யோசிக்கிறீங்களோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் எந்த நோயுமே வராமல் நம்ம பண்ணைகள்லேருந்து மீண்டு வந்துட முடியுங்க. நமக்கு ஏன் ஒரு பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு நமக்கு வந்து தெரியணுங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இந்த மழை காலத்தில் வந்து ஒரு மாத குஞ்சுகள் குறிப்பாக சாவறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா என்ன, அதற்கு என்னென்ன தீர்வுகள் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முக்கியமாக raththa kalichal தாங்க அதிகப்படியாக வரதை பார்க்க முடியுது. இந்த raththa kalichal பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணைகளில் வந்து வந்துட்டு போங்க, ஆனால் நிறைய பேருக்கு தெரிறது கிடையாதுங்க. நைன்ட்டி பெர்சன்டேஜ் பண்ணைகளில் இந்த raththa kalichal இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. ஸோ இதற்கு என்னென்ன அறிகுறிகள் எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நிறைய பண்ணையாளர்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஒரு மாத கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா சளி, அம்மை, குறைசா எதுவுமே இல்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து தீவனம் எடுக்க மாட்டுது, தண்ணி குடிக்க மாட்டுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழிகள் குன்னிட்டு நிற்கிது, ரெக்க தொங்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மாதத்தில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறது இல்லைங்க. அதுக்கு தாங்க இந்த டாபிக் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு மாத குஞ்சுகளுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா raththa kalichal ரொம்ப ரொம்ப முக்கியமாக வரக்கூடிய ஒரு நோயாக பார்த்துட்டு இருக்காங்க. இது எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி raththa கழிச்சல்னா என்ன, அது வந்து எந்த எதன் மூலயமா உருவாகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு நோய் எப்படி உருவாகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே அதை எப்படி நம்ம அழிக்கலாங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். raththa kalichal அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா காக்சிடியோசிஸ் அப்படின்னு அதை ஆங்கிலத்தில் குறிப்பிடுறாங்க. ஸோ இது ஏன் வருது, அதுவும் குறிப்பாக அந்த ஒரு மாத குஞ்சுகளை எதுக்கு பாதிக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல raththa கழிச்சல்னா என்ன அப்படின்னு எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ நான் சொல்லிடுறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த raththa kalichal நோய் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐமீரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒட்டுயிரியால் தாங்க உருவாகுது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழியோட எச்சத்தில் இருக்குங்க. ஒரு கோழி வந்து தன்னோட எச்சத்தை வெளியில் விடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐமீரியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஒட்டுயிரி மண்ணுக்குள்ளே விழுதுங்க. அதாவது நம்மளுடைய கொட்டகையில் விழுது. கொட்டைகளை விழுந்தோடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது தன்னை பாதுகாக்கிறதுக்கு அது அந்த எச்சத்துலேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா தன்னை சுற்றி ஒரு வளையத்தை ஏற்படுத்தி பாதுகாப்பாக மாற்றிக்குதுங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உறக்க நிலைக்கு போயிடுதுங்க. அதாவது இறந்த நிலையில தாங்க எப்போதுமே இருக்கும் அந்த ஒட்டுயிரியானது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் மழை கலந்த ஒரு வெப்பம் வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதாவது ஈரம் கலந்த ஒரு வெப்பம் அது கிடைக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உயிர் கிடைக்குதுங்க. உயிர் கிடைச்சோன்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வீரியமாகுது, அதிகமான முட்டைகளை விடுதுங்க. அந்த முட்டைக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஊசிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முட்டைகளை வந்து அதிகமான வீரியமான ஒரு முட்டையாக உருவாக்குது. இப்போ என்னென்னா கோழிகளோட இயல்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பண்ணைகளை வந்து கிளறி சாப்பிடக்கூடியது தான். என்ன பண்ணுதுன்னா அந்த கோழிகள் வந்து அந்த பண்ணைகளில் அந்த இறஞ்சிருக்க அந்த தீவனத்தெல்லாம் சாப்பிடும்போது என்ன பார்த்தீங்கன்னா கோழிகளை அறியாமலே அந்த கண்ணுக்கு தெரியாமல் அந்த ஒட்டுயிரியான அந்த சின்ன சின்ன முட்டைகள் வந்து அதோட வாய்க்குள்ளே போயிடுதுங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா உள்ளே போனோடனே அந்த குடல் பகுதியில் வந்து ஒட்டிக்குது. குடல் பகுதியில் ஒட்டிட்டு அந்த குடல்களை வந்து அரிக்க ஆரம்பிக்குதுங்க. கோழிகள் வந்து எவ்வளோ சத்தான ஒரு பொருள் சாப்பிட்டாலுமே உணவுகள் சாப்பிட்டாலுமே அந்த சத்துக்களை முழுவதும் வந்து இந்த ஒட்டுயிரியை வந்து உறிஞ்சிக்குதுங்க. உறிஞ்சி வந்து கோழிகளை வந்து ரொம்ப மெலிதாக போயிடுது, எடை வந்து குறைய ஆரம்பிச்சிடுது. ஸோ அந்த மாதிரி வந்து கோழிகள் வந்து நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதோட தாக்கம் அதிகமாக அதிகமாக அது ஏன்னா உள்ள அந்த குடலுக்குள்ளே போய் நிறைய முட்டை வச்சு அதோட இனத்தை வந்து அது அதிகமாக்கிட்டு இருக்கும்போது அதிகமான இரத்த திட்டுக்கள் ரத்தமாக புள்ளி புள்ளியாக நிறைய வர ஆரம்பிச்சிருதுங்க. குடல்கள் வந்து அதிகமாக அரிக்கப்படுறதால ரத்தம் கலந்த எச்சம் வெளியில் வருதுங்க. அப்படி வெளியில் வரும்போது தான் நமக்கு அது வந்து raththa kalichal அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதோட அந்த இறகுகள் எல்லாமே சிலிர்த்து காணப்படுங்க, உடல் எடை குறைஞ்சிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னோட மூக்கு மற்றும் தலையை வந்து ரெக்கைக்குள்ளே வச்சுக்கிட்டு குன்னுன மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட அந்த கொண்டை அந்த தோல் எல்லாமே வந்து வெளுத்து காணப்படுங்க.
ஸோ இது எல்லாமே வந்து ரத்த கழிச்சலுக்கான அறிகுறிகளுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ரத்தமாக கழிகிறது.
raththa kalichal வந்து ரத்தமாக இருக்குன்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த சாக்லேட்டை மென்று துப்புனா என்ன கலரில் இருக்குமோ அது கூட raththa kalichal வர்றதாங்க. இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ் நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த அறிகுறிகள் எல்லாமே இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த கழிச்சல்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதற்கான மருந்துகள் கொடுக்கும்போது தாங்க நமக்கு உடனடியான தீர்வு, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது இந்த ரத்த கழிச்சலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மாத குஞ்சிலிருந்து ரெண்டு ரெண்டரை மாத குஞ்சுகள் வரைக்கும் தாங்க அதிகபட்சமாக பரவும். பெரிய கோழிகளுக்கு சுத்தமாக வர்றது கிடையாதுங்க. வந்தாலும் ரொம்ப ரேருங்க. ஏன்னா பெரிய கோழிகளுக்கு வந்து அந்த ரத்த கழிச்சலை தாங்கக்கூடிய அந்த எதிர்ப்பு திறன் தானாகவே வந்து வந்துடுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ள குஞ்சுகளுக்கும் வர்றது கிடையாதுங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய கோழிகள் வந்து ஆல்ரெடி வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அந்த குஞ்சு தான் வந்து ஒரு மாதம் வரைக்கும் வளரும் போது ஆல்ரெடி தான் தாய்கிட்ட இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அந்த ஒரு மாதங்கள் வரைக்கும் குஞ்சுகளுக்கு இருக்குங்க. ஸோ அதனால் ஒரு மாதங்கள் வரைக்கும் இந்த raththa kalichal வர்றது கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து வளர வளர பார்த்தீங்கன்னா அந்த ஐமீரியான்னு சொல்லக்கூடிய அந்த ஒட்டுயிரியை எதிர்க்கக்கூடிய அந்த சக்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுங்களுக்கு கிடைச்சதுங்க அந்த மேய்ச்சல் முறையில். அதனால் பெரிய கோழிகளுக்கும் வந்து இந்த raththa kalichal வர்றது கிடையாதுங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு டு ரெண்டரை மாதங்களுக்குள்ளே தாங்க இந்த ரத்த கழிச்சலானது பொதுவாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த கொஞ்சம் இந்த இடைவெளியை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா இந்த ரத்த கழிச்சலை வந்து நம்ம முடிஞ்சளவு நம்ம பண்ணையிலேருந்து நம்ம தள்ளி வச்சிடலாங்க. இதுக்கு என்ன மருத்துவ முறை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த குடலுக்குள்ளே இருக்கிற அந்த ஐமீரியான்னு சொல்லக்கூடிய ஒட்டுயிரிகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து அந்த கோழிகள் சாப்பிட்ற உணவுகளில் வந்து அந்த விட்டமின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்துக்களை தாங்க அதிகமாக உறிஞ்சுது. ஸோ அந்த சத்துக்களை அதிகமாக உறிஞ்சும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையாக பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரையில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ அதிகமாக கொடுக்கறதால அதை நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு ஆல்ரெடி வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் போது இந்த ரத்த கழிச்சலேருந்து ஈஸியாக காப்பாற்றிடுங்க.
அதாவது மணத்தக்காளி கீரை உங்களுக்கு இல்லைன்னா அரைக்கீரையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதில் கூட விட்டமின் ஏ இருக்கிறதால ரொம்ப நல்லா இருக்குங்க, நீங்கள் பயன்படுத்தலாம்.
அது இல்லாமல் ஆங்கில மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் காக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம்ப்ரோலியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரத்த கழிச்சலுக்கான மருந்துகளோட விலை பார்த்தீங்கன்னா மற்ற மருந்துகளை கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. ஸோ வேறு வழி இல்லைங்க, நமக்கு கோழிகளை காப்பாற்றி ஆகணும், அதை வாங்கி தான் கொடுத்தாகணும். ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு நாட்கள் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கொடுத்துட்டு நிப்பாட்டிட்டிங்கன்னா மறுபடியும் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த ஆங்கில மருந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு நாள் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அது மாதிரி இந்த இயற்கை முறையில் சொன்ன பார்த்தீங்களா மணத்தக்காளி கீரை, அதையும் பார்த்தீங்கன்னா வந்து அதை அரைச்சி வந்து ஜூஸ் எடுத்து தண்ணியில் கலந்து ஒரு அஞ்சு நாள் இல்லைனா மூணு நாளுக்கு, அதான் அஞ்சு நாள் குறையாமல் கொடுத்துருங்க. அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்கள் கோழிகள் வந்து மண கீரைகள் நல்லா சாப்பிடுன்னா அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி கூட நீங்கள் அந்த மணத்தக்காளி கீரையை கொடுத்துட்டு வரலாம். ஸோ இப்போ என்னுடைய பண்ணையில் வந்து ரத்த கழிச்சல் வந்துருச்சு, அதை எப்படி நான் சரி பண்ணுறது, இது வந்து அடுத்த பேட்சுக்கும் பரவுமா அப்படின்னா கண்டிப்பாக பரவுங்க. ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமுன் காப்பதே மேல் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரத்த கழிச்சலானது ஒரு மாதத்துக்கு மேலே தான் வரும்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு இந்த ரத்த கழிச்சலுக்கான மருந்து, இந்த ஆம்ப்ரோலியம் இல்லைனா சூப்பர் காக்ஸ் இல்லைனா நம்ம இயற்கை முறையான மணத்தக்காளி ஏதாவது ஒன்று வந்து அந்த தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு, அதாவது ஒரு மாத குஞ்சுகளுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேட்ச் முழுவதும் நமக்கு வந்து ரத்த கழிச்சல் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம முன்னாடியே வந்து எச்சரிக்கை பண்ணி காப்பாற்றிக்கணுங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரத்த கழிச்சல் எப்படியெல்லாம் பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு வந்து தன்னோட எச்சத்தில் வந்து ரத்தமாக கழிஞ்சிடுதுங்க. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக அந்த ஒட்டுயிரி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஐமீரியான்னு சொல்லக்கூடிய ஒட்டுயிரி கண்டிப்பாக அதில் இருக்குங்க. இப்போ வேறு கோழி குஞ்சு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதில் காலை வச்சுட்டு அதை போய் வந்து ஒரு நீர் தொட்டிலையோ இல்லை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தீவன டப்பாலையோ வந்து காலை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கோழிகள்லாம் அங்கே வந்து வாயை வச்சு தீவனத்தை சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடுதுங்க. ஸோ இந்த முறையில் தாங்க ரத்த கழிச்சலானது ரொம்ப ஸ்பீடாக பரவுது. நம்ம பண்ணையில் வந்து ரத்த கழிச்சல் வந்துருச்சு, ஸோ இதை நம்ம எப்படி தடுக்கலாம், எந்த முறையில் கையாளலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணையில் ஆழ்குளம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த ஆழ்குளம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொட்டைகளை வந்து இந்த மணல், தவிட்டூமி, அந்த நெல் கருக்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தொழும்பு, அந்த மாதிரி நிறைய ஆழ்குளத்தை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆழ்குளம் உங்களுடைய பண்ணையில் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிகளோட எச்சங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த எச்சத்தில் உள்ள ஈரப்பதம் வந்து அந்த ஆழ்குளத்தின் மூலயமா உறிஞ்சப்படுதுங்க. அந்த மாதிரி உறிஞ்சும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஐமீரியான்னு சொல்லக்கூடிய ஒட்டுயிரி வந்து அதோட முட்டைகளை வந்து பொறிக்காமலே போகும்போது அங்கே அதோட வீரியம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அந்த இரத்த கழிச்சல் வந்த கோழிகளுக்கு என்ன சத்துக்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா விட்டமின் கே விட்டமின் கே சத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சுகளுக்கு வந்து கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு திறன் கொஞ்சம் அதிகமாகுங்க. ரத்த கழிச்சலானது ஒரு பண்ணையில் ஒரு முறை வந்துருச்சுன்னா அது பல வருடங்கள் நம்ம இடத்துல தாங்க இருக்கும். அதை முழுவதும் அழிக்கவே முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப நம்ம பயப்படக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கு raththa kalichal வராமல் நம்மளால் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியுங்க. ஸோ பண்ணைகளிலிருந்து அதை முழுவதும் அகற்ற முடியாதுங்க. அதோட எண்ணிக்கை வேணால் நம்மளால் குறைக்க முடியுமே தவிர பண்ணையிலேருந்து raththa kalichal நோயை முழுவதும் நம்மளால் அழிக்கவே முடியாதுங்க.
அதற்கு சாதகமான சூழ்நிலை எப்போ ஏற்பட்டாலுமே அந்த ஒட்டுயிரி வந்து மறுபடியும் வந்து உயிர் பெறுங்க.
ஓகே நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா raththa kalichal பற்றின ஒரு முழுமையான ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மழை காலத்தில் நிறைய பிரச்சனைகள் வர்றதை பார்த்துட்ருக்காங்க. என்னென்னா அந்த மழை காலத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து அதோட அறிகுறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம வேறுபடுத்தி பார்க்கணுன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக தெரியணுங்க. ஸோ உங்களால் ஒரு நோய் வந்து எதற்கு வந்தது, அதோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ஈஸியாக அதுக்கான சொல்யூஷன் கொடுத்தலாம். ஏன்னா இப்போ ஒரு சளி அம்மை குறைசா வந்திருக்கு, அதுக்கு போயிட்டு நம்ம இந்த raththa kalichal மருந்து கொடுத்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக கேட்காது. ஸோ அந்த மாதிரி என்ன நோய் அதோட அறிகுறி என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து அதுக்கு தீர்வு கிடச்சிருங்க. இந்த மழை காலத்தில் பார்க்க போகிற இன்னொரு நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பூஞ்சான் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் அப்படின்னு சொல்கிறது, அதாவது பூஞ்சை காளான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தீவனத்தில் இருந்தாங்க அதிகபட்சமாக உருவாகுது. அதாவது இந்த மக்காசோளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடலை புண்ணாக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரம் இருந்துச்சுன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு மாதிரி பூர்ணம் பூத்து போச்சுன்னு அப்படின்னு நம்ம கிராமத்தில் சொல்லுவோம். அதை பார்த்தீங்கன்னா பூச்சி பிடிச்சி போச்சுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பூஞ்சை காளான் தாங்க. இந்த நச்சு இந்த நச்சு ஏறி போச்சுன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அதை கோழிகளை வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோழியோட கல்லீரல் பாதிக்கப்படுதுங்க. கல்லீரல் பாதிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லீரல் வந்து ரத்த திட்டுகள், அந்த ரத்த ரத்தமாக புள்ளிகள் இருக்கிறத பார்க்க முடியுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சுகளோட எடைகள் குறையுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதோட வயிற்று பகுதியில் வந்து அதிகமான தண்ணி இருக்கிறத பார்க்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அந்த கோழிகள் வந்து அந்த குறுகிட்டு நிற்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இறக்குறது. ஸோ அந்த அளவு தீவனத்தை நம்ம வந்து எந்த அளவு நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோமோ அந்த அளவு குஞ்சுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த தீவனத்தால் பெரிய கோழிகளை விட அந்த குஞ்சுகள் தாங்க அதிகமாக இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். இந்த பூஞ்சைகள் பாதிக்கப்பட்ட தீவனம் பார்த்தீங்கன்னா அந்த நிறம், மணம், சுவை எதுவுமே அதுக்கு இருக்காதுங்க. அதனால் வந்து கோழிகளால் வந்து ரொம்ப ஈஸியாக அதை சாப்பிட்ற முடியுதுங்க. குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நோயால் பாதிக்கப்பட்ட கோழிகளை பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புரதம், கொழுப்பு இந்த ரெண்டு சத்துக்களை வந்து அதிகமாக கொடுக்கறத நிப்பாட்டிட்டு அந்த ஈரல் வந்து சரியானதுக்கு அப்புறம் இந்த இந்த சத்துக்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்க சொல்கிறாங்க. இதிலேருந்து நம்ம ஈஸியாக கோழிகளை காப்பாற்றிடலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேருந்து தீவனம் ஒரு மூட்டையாக எடுத்துகிட்டு வந்தோடனே, ஏன்னா மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிங்கன்னா அந்த மூட்டைகளை வாங்கிட்டு வந்த உடனே வந்து அதை கொட்டி வந்து வெயில் வெயில் அடிக்கும் போது உடனே ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு நல்லா கிண்டி காய வச்சுருங்க. அதுக்கு அப்புறம் கோழிகளை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காய வச்ச தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கோழிகள் ரொம்ப சுறுசுறுப்பாக எடுக்கிறத பார்க்க முடியுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சான் ஏறாமல் நம்ம கோழிகளை காப்பாற்ற முடியுங்க.
அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இந்த தீவனத்தட்டை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரே இடத்துல வச்சு தீவனத்தை போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்கு அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து அந்த தீவனத்தட்டு இருக்கிற இடத்துல அதை கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பூஞ்சைகள் ஏறி போயிருக்குங்க. ஏன்னா மற்ற இடத்தெல்லாம் வெயில் படும்போது அந்த பூஞ்சைகள் ஏறுறது கிடையாது. நம்ம தீவனத்தட்டை ஒரே இடத்துல வச்சு தீவனத்தை போட்டுகிட்டே இருப்போம், அதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த தீவனத்தட்டை எடுத்து பக்கத்தில் வச்சு தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து அதிகப்படியான அந்த பூஞ்சைகள் ஏறி இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ தீவனங்கள் இறையும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது கூடயும் சேர்ந்து இறையும் போது அதை வந்து கிளறி கோழிகள் சாப்பிடும்போது அதுங்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க.
தீவனத்தட்டோட உள்புறம் கூட அந்த பூஞ்சைகள் ஏறி போயிருக்குங்க. ஸோ நாலு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த தீவனத்தட்டை வந்து நம்ம கண்டிப்பாக கழுவிறது ரொம்ப நல்லதுங்க.
ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணுற சின்ன சின்ன தப்புகளால் இந்த மாதிரி மழை காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அதாவது வெள்ளைக்காய்ச்சல் போன்ற பெரிய நோய்கள் வர்றதில்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நமக்கு பெரிய ஒரு சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் இன்னொரு கூடுதல் தகவல் நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய வாட்டரில் வந்து குளோரின் பவுடர் வந்து கலந்து ஆல்ரெடி இப்போ கார்பரேஷன் வாட்டர்லேயே வந்து இந்த ப்ளீச்சிங் பவுடர் இல்லைனா க்ளோ குளோரின் கலந்து தாங்க வருது. ஸோ இந்த மாதிரி குளோரின் கலந்த ஒரு தண்ணியில் வந்து எந்த ஆன்டிபயோட்டிக் பவுடரையும் வந்து கலந்து கோழிகளுக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் அதை கொடுக்கறது வேஸ்ட்டு தாங்க. ஸோ வந்து ஏதாவது ஆன்டிபயோட்டிக் பவுடரோ இல்லை விட்டமின்ஸோ வந்து கோழிகளுக்கு கலந்து கொடுக்கணும் அப்படின்னா ஒரு சுத்தமான போர்வெல் வாட்டரோ இல்லை அந்த குளோரின் கலக்காத வாட்டரோ இருந்துச்சுன்னா அதில் கலந்து கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா வேலை செய்யுங்க. ஓகே நண்பர்களே, இன்னும் மழைக்கால தடுப்புகள், அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆழ்குளத்தை எந்த மாதிரி இந்த மெயின்டைன் பண்ணுறது மழை காலத்தை பொறுத்த வரைக்கும், இன்னும் வேறு வேறு நோய்கள் மழை காலத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.